என்ன பண்றாரு? ஓ, மீன் மீன். ஓ, யாரோ மீன் வித்துனுக்குறாங்க. அங்க போயிட்டு அவர் ஏன் மீன்லாம் விற்கிறீங்க, மீன்லாம் விடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு பையன் தூக்கின்னு வர்றான், அவனை பிடிக்கிறாரு. ம், ஓகே. ம் ம் மீன் வாங்க விடாம எல்லாரையும் அமுச்சிட்டாரு. மீன் விற்கிற வரையும் பேசி கூட்டும் போறாரு, உட்கார வச்சு வண்டியில. ஆ, ஓகே. என்ன பண்ண போறீங்க அடுத்தது? ஓ, அந்த ச்சே, என்ன மனுஷன்யா, அந்த மீனை வாங்கி சாப்பிட்றவங்க அந்த மீனை சாப்பிட விடாம பண்ணிட்டு பாரேன், அவருக்கு பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துட்டு, ஐயோ அவருக்கு காசும் கொடுக்குறாரு. டேய் பைத்தியக்கார நாயா, நீ மீன் விற்காம அவருக்கு காசு கொடுத்துட்ட. அப்ப மீன் பசிக்குதுன்னு மீன் வாங்க வந்தாங்களா, அவங்களுக்கு என்னத்த கொடுத்த? மீனை சாப்பிடுவாங்க, அதை கூட நீங்க பண்ணீங்கன்னா நீங்களாம் எவ்வளவு முட்டாள்தனமா இருக்கிறீங்க பாரு. பைத்தியக்காரனுங்க வீடியோ எடுத்துன்னு பண்றான் போது இந்த பைத்தியக்காரன். நிறைய பைத்தியக்காரனுங்க இப்படிதான் இருக்கிறானுங்க.